வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அசனருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 6, குருவணக்க பாடல்தான் இதுவும். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறியச் செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதிப் பயனாகிய சந்ததமும் எனை மறவாத சாந்த வாழ்வளித்தோய், என் சந்தோஷ செய்தி இதுவே. தாயுமானவ சுவாமிகள் ஒரு பாடல் எழுதியிருப்பார். கந்துக மத கரியை அடக்கலாம், வெம்புலியை கூட அடக்க முடியும், சிங்கத்தை அடக்கலாம், இப்படி சொல்லிக்கிட்டே வந்து சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கும் திரள் அரிதுன்னு முடிப்பார். நீ கொடிய துஷ்ட மிருகங்களை கூட அடக்கி ஆண்டு விடலாம், வானத்தில் உலாவலாம், நீரில் நடக்கலாம், இதெல்லாம் சாத்தியம். ஆனால் இந்த மனசை அடக்கிறது தான் சாத்தியம் இல்லை என்று அருட்தந்தை எடுத்ததுமே சொல்கிறார். இது சாத்தியம். யாரால்? குருவின் தொடர்பால். அப்படி ஓயாமல் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிற இந்த மனதை அடக்கி சும்மா இருக்கின்ற வித்தையை கற்றுக் கொடுத்த குருவே, அந்த இடத்தில்தான் மனம் அசைவற்றிருக்கும். அந்த இடத்தில்தான் பெரிய ஆனந்தம் பொங்கி பிரவாகமாக பாய்கிறது. இந்த பெரிய உலகத்தில் எத்தனையோ கோடி பிறவிகள் பிறந்து பிறந்து இளைத்தோம். குரு கிடைத்ததால் இதுதான் இறுதி பிறவி. இப்படி எண்ணற்ற பிறவிகள் எடுத்ததன் இறுதி பயன் என்னவென்றால், இறைவனும் நானும் ஒன்று என்பதை அறிந்து அந்த மகிழ்ச்சியில் தன்னிலையும் மறவாத அமைதி வாழ்வுதான் நோக்கம், மனித பிறவியின் நோக்கம். அப்படிப்பட்ட அற்புதமான நோக்கம் நிறைவேறியது என்று. இதற்கு காரணம் குருவின் திருவடிகள் தான். குருவினால்தான் இன்று இந்த அமைதியான வாழ்க்கை நமக்கு கிட்டியிருக்கிறது. இந்த சந்தோஷ செய்தியை நாம் பகிர்ந்து கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.